வணக்கம், இது Tamil dialogue two point O. Archana Ravichandran இருக்கிறாங்கல்ல, போன சீசன் டைட்டில் வின்னர், நாமளும் அவங்களும் தான் சப்போர்ட் பண்ணியிருந்தோம். அவங்க இந்த சீசனில் கண்டஸ்டண்ட்டாக போயிருக்கிற அருணுடைய காதலி வேற. ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, உள்ள ஏற்கனவே பார்த்தோம் அருண் வெர்சஸ் முத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஞ்சாயத்து கிடையாது, அருண் தான் போய் நோண்டிட்டு இருந்தார். இங்கே வந்து நீ வெறுமனே பேசியே டைட்டில் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காத, நினைக்கிறதே தப்பு அப்படின்னு முத்துக்குமரன் கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு. அதுவே ஒரு பர்சனல் அட்டாக். அதுக்கு கவுண்டர் கொடுத்த முத்துக்குமரன் பார்த்தீங்கன்னா போன சீசன் அப்படிதான் ஜெயிச்சாங்க அப்படின்னு சொன்னார். உடனே பர்சனல் அட்டாக் பண்றியா, உன் ஆளும் அப்படிதான் ஜெயிச்சிச்சு அப்படின்னு மீன் பண்ண வரியா அப்படிங்கிறதான் அவர் சொன்னது. பர்சனல் அட்டாக்கா அது பர்சனல் அட்டாக் அவர் பண்ணலையே. ஏன்னா இதை போன சீசனில் அர்ச்சனாவையும் அப்படிதான் சொன்னாங்க, சும்மா பேசியே ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆரியிலேருந்து அதான் சொல்லிட்டு இருக்காங்க, ஜெயிக்கிற எல்லாரும் பேசியே ஜெயிச்சிட்டாங்க, சும்மா பேசியே ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு தோத்தவங்கெல்லாம் கம்ப்ளைண்ட்டை வச்சிருக்கிறாங்க, புலம்பிருக்கிறாங்க. அப்படி பேசியே ஜெயிக்கிறது இல்லை ரொம்ப சாதாரணம், அது வெறுமனே பேசி அப்படின்னா அதை இவங்களும் பண்ண வேண்டியது தானே. அது வராது, அது வெறுமனே பேசுறது இல்லை, பேசுகிற மாதிரி நிற்கிறது, அது ஒரு ப்ராக்டிஸு. ஸோ அது வந்து இவர் போய் அங்கே நக்கல் அடிக்க அவர் அதுக்கு பதிலடி கொடுத்தாரு முத்துக்குமரன். உடனே வெளியே இருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் நடுநிலையாளர்கள் அப்படின்னு சிலர் உருட்டுவாங்கல்ல, அவங்க கூட கூட வந்து முத்துக்குமரன் அப்படி பேசியிருக்க வேணாம், பேசுனதுல என்ன தப்பு இருந்துச்சு, போன சீசன் டைட்டில் வின்னர் இவங்க தானே, போன சீசன் அப்படி தான் ஜெயிச்சாங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கு பார்த்தீங்கன்னா அவர் அந்த ஜெயிச்ச கண்டஸ்டன்ட் வந்து அருணுடைய காதலியாகவும் இருந்தால் அது வந்து பர்சனல் அட்டாக் ஆகிடுமா? அப்படி அது பர்சனல் அட்டாக்னா அப்போ அருண் வந்து பண்ணது. ஸோ இந்த விஷயம் அங்கே நடந்ததும் பார்த்தீங்கன்னா வெளியிலிருந்து அர்ச்சனா ஃபேண்டம் இவ்வளோ நாள் எங்கே இருந்தாங்கன்னு தெரியல, திடீர்னு பார்த்தீங்கன்னா அர்ச்சனா ஃபேண்டம் சொல்லிட்டு வந்து முத்துக்குமரனை போட்டு கழுவி ஊத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தாங்க. முத்துக்குமரன்லாம் ஒன்றுமே கிடையாது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆரிய அளவுக்கெல்லாம் முத்துக்குமரன் கிடையாதுன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அளவுக்கெல்லாம் முத்துக்குமரன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க ஆரம்பித்தாங்க. அதுலேயும் தெரிஞ்சது, அது நிறைய சிரிப்பாக தான் இருந்தது. போன சீசன் அர்ச்சனாவை கழுவி ஊற்றுனவெல்லாம் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வேற, முத்துக்குமரன்லாம் அர்ச்சனா கிட்டேயே வர முடியாது அப்படின்லாம் வேற ஊட்டிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த பஞ்சாயத்து போயிடுச்சா, இதுதான் வந்து முன்னாடி நடந்தது. இப்போ இதை யூஸ் பண்ணி அர்ச்சனா முத்துக்குமரன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அதில் எண்ணெயை ஊத்துறோம் பாரு, கொளுத்தி போடுறோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலையை பார்த்துருக்கு ஒரு பாடி சோடா. இப்போ அர்ச்சனா வந்து ஒரு போஸ்ட்டை வந்து ஷேர் பண்ணுறாங்க, முத்துக்குமரன் ஆர்மிலிருந்து பகிரங்கமாக rape threat, acid attack threat, கொலை மிரட்டல் விடுறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு Muthukumaran F B underscore B B eight அப்படிங்கிற அந்த ஐடியிலிருந்து தான் இந்த மிரட்டல் வந்திருக்கு. இதை வந்து ரெண்டு நாள் முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த ஐடியிலேருந்து இவ்வளோ மோசமாக வந்து கமெண்ட் போடுறாங்க, அந்த ஐடி யாரையெல்லாம் ஃபாலோ பண்ணுது பாருங்க, அப்படி ஃபாலோ பண்ணுறவங்க யாரை ப்ரொமோட் பண்ணுறாங்க பாருங்க அப்படின்னு பார்த்தா அது கடைசியாக சௌந்தர்யா சௌந்தர்யாவுடைய ஆர்மி அது, அந்த கும்பல் கிளவுனாக்கா கும்பல் அது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வீடியோவாகவே வீடியோ கட்டாவே நண்பர் ஒருத்தர் எனக்கு ட்விட்டரில் அனுப்பியிருந்தார். இங்கே இன்டர்நெட் இஷ்யூஸ் இருக்கிறதுனால அதை நம்ம கவர் பண்ண முடியல, நிறைய டாபிக் கவர் பண்ண முடியல. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ அர்ச்சனா எடுத்து அதை போட்டாங்க. இப்போ அர்ச்சனா வந்து அட்டென்ஷன் சீக்கிங்காக இதை பண்ணுறாங்க அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அதுக்கு அர்ச்சனா வந்து சொல்கிறது, முத்துக்குமரன் ஃபேண்டம் இதை பண்ணலன்னா நீங்கள் உஷாரா இருங்க, உங்கள் நேம் மிஸ்யூஸ் பண்ணப்படுது அப்படின்றாங்க. அந்த மாதிரி டுபாகோர்கள் ஃபேக் ஐடிக்கள் எல்லா டைம்லும் தான் இருந்திருக்கிறாங்க. போன சீசன்லேயும் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா பேரால் இந்த மாதிரி நிறைய ஃபேக் ஐடிகள் புள்ளி கேங்கை திட்ட, புள்ளி கேங்கில் இருக்கவங்கலாம் சொன்னாங்கல்ல, அர்ச்சனா ஃபேண்டம் பாருங்க எவ்வளோ மோசமாக கமெண்ட் பண்ணுறாங்கன்னு. ஸோ அது ஃபேக் ஐடி. இதில் உஷாராக இருக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. உஷாராக என்ன இருக்கிறது? அதுதான் இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா அவங்க ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க. ஆக்ஷன் எடுக்கும்போது தெரிஞ்சு போகுது யார் அது, என்ன பாடி சோடா அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் நம்ம பயப்புள்ளைகள் ஷார்ப்பாக தான் இருக்கிறாங்க. ரெண்டு நாள் முன்னாடியே நண்பர் போட்டதுக்கு இப்போ தான் கண்டுபிடிச்ச வீடியோவே போட்டார். ஆனால் இப்போ தானே அர்ச்சனா வந்து அதை சீரியஸாக எடுத்து கம்ப்ளைண்ட்டுன்னு வச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ அவன் அவளை மோசமாக கமெண்ட் பண்ணியிருக்கானா பண்ணியிருக்கிறான். அர்ச்சனாவுக்கு இதுக்குள்ளே உள்நோக்கம் இருக்குது இல்லைங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க வேணாம். அந்த ஐடியிலேருந்து வந்திருக்கு பாருங்கன்னு எடுத்து போட்டிருக்காங்க, போலீஸை டேக் பண்ணியிருக்கிறாங்க. அது கரெக்டு தான், பண்ணிட்டோம். ஆனால் நமக்கு தெரியும், அவங்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும் அது வந்து முத்துக்குமரன் ஃபேண்டம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் இன்னொரு காமெடி என்னென்னா, இந்த பாடி சோடா யாரை ஃபாலோ பண்ணுறான், எதுக்காக இதை பண்ணுறான்லாம் நம்ம உள்ளே போய் ஆராய்ச்சிலாம் பண்ண தேவையில்லை. அவன் கமெண்ட்லேயே மாட்டிக்கிட்டான். அவன் அந்த கமெண்ட் போட்டு திட்டுறான், மிரட்டல் விடுறான். அதெல்லாம் பண்ணிட்டு கடைசியில் உன்னை காலி பண்ணிட்டா அந்த டப்பா பையன் காலி, அப்புறம் எங்கள் அண்ணன் தாண்டி டைட்டில் வின்னர். எப்படி அர்ச்சனாவை காலி பண்ணுமா? அர்ச்சனாவை காலி பண்ணுறது மூலியமா அருண் காலியா, அருண் காலின்னா முத்துக்குமரன் டைட்டில் வின்னரான். இப்படியெல்லாம் எந்த முத்துக்குமரன் ஃபேண்டம்லேருந்தும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இப்போ அர்ச்சனா இவர் முத்துக்குமரன் அருண் ரெண்டு பேருக்கும் டஃப் ஃபைட்டு போயிட்டுருக்கு அப்படின்னும் போது இப்படி ஒரு கமெண்ட் வந்தால் கூட ஒரு லாஜிக் இருக்குது. ஆனால் முத்துக்குமரன் டாப்ல இருக்கார் ஓட்டில், அருண் எங்கே இருக்காருன்னே தெரியல. அப்படி இருக்கும்போது அர்ச்சனாவை காலி பண்ணி அது மூலியமா அருணை காலி பண்ணி எதுக்கு இதெல்லாம் பண்ண போகிறாங்க? ஸோ இதுலேயே தெரியுது இது ஒரு பாடி சோடா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம கிளவுன் அக்காவுடைய கூட்டத்துலேருந்து தான் ஒருத்தன் புத்திசாலித்தனமாக பண்ணுறதா நினச்சிக்கிட்டு கொண்டையை மறைக்காமல் விட்டுட்டான். இப்போ எக்ஸ்போஸ் ஆகிருக்கிற அப்படி. இந்த இது வந்து சாம்பிள் தான். அர்ச்சனா சொல்கிறாங்க இந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு, ஆனால் இது வந்து ஓப்பன் த்ரெட்டாக இருந்தது, ஒரு சாம்பிளுக்காக நான் எடுத்து இது நான் போட்டேன் அப்படின்றாங்க. இப்போ இந்த மாதிரி முத்துக்குமரன் ஃபேன் பேஜ் அப்படின்னு சொல்லிட்டு வருது இல்லை, இந்த மாதிரி கமெண்ட் பண்ணி, இதுவும் சாம்பிள் தான். இன்னும் வருவானுங்க பாருங்க, நிறைய ஐடியிலேருந்து வருவானுங்க பாருங்க, அவருடைய நேமை கெடுக்கிறேன் நேமை கெடுக்கிறேன்னு.
இவனுங்க உருட்டுற உருட்டால எப்படி அவர் நேம் கெடும்? முத்துக்குமரன் பிளே கரெக்டாக இருக்கிற வரை முத்துக்குமரன் நல்ல பேர் தான் வரும். இவனுங்க தப்பு பண்ணுறாங்க, இவனுங்க தப்பாக கமெண்ட் பண்ணுறதுனால வந்து முத்துக்குமரன் கெட்ட பேர் வரும். இல்லை பாருங்க அவங்க ஃபேண்டம் அப்படிங்கிறதுனால முத்துக்குமரனை கீழே இழுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் அதெல்லாம் சின்ன பிள்ளைத்தனம், சின்ன பிள்ளைத்தனம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பாடி சோடாக்கெல்லாம் பார்த்தோன்னே தெரிஞ்சிருது இது பாடி சோடா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் ஃபேண்டம் தான் இதை பண்ணுறாங்கன்னு நினைக்கிறதெல்லாம் நினைக்கிறவங்களாம் நம்ம என்ன சொல்கிறது? அதெல்லாம் காமெடியாக தான் இருக்குது. இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.